அனைவருக்கும் வணக்கம். இந்த பிள்ளையார் தொப்ப தாலியில் எட்டு விதமான மாங்கல்யங்க எல்லாமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இப்போ அவைலபிளாக இருக்குது. ரீஸ்டாக் ஆகிருக்கு. இல்லாத மாங்கல்யம் எல்லாமே இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. இந்த பிள்ளையார் தொப்ப மாங்கல்யம் தான் உங்களோடதா அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் என்னென்னு பாருங்கள். அதில் எது உங்களோடதோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. இது போல் நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்கக்கூடிய மாங்கல்யங்கள் என்னென்ன பார்த்தலாம் நம்ம. தென்னங்கீற்று மாங்கல்யம், பிள்ளையார் பின்னாடி பிள்ளையார் போட்டிருக்க மாங்கல்யம், அடுத்து பூ போட்டிருக்க மாங்கல்யம், அடுத்து ராமம், அடுத்து தென்னங்கீத்துல பூ, அடுத்து தென்னங்கீத்துல ராமம், அடுத்து இது வந்து மாங்கல்யத்தோட பேக் சைடு, அதுக்கப்புறம் தென்னங்கீத்துல பட்டை, நார்மல் பட்டை. ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க இம்மீடியட்டாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.